கோல காட்டி வச்சு மறுபடியும் ஒரு மெத்த காட்டி வச்சிருக்காங்க அது போனா வண்டிக்காரர்கள் நெருக்கிட்டு போனோம் போய் பாத்தீங்களா ஆமா அதே நீ இலங்கைக்கு போகும்போது தடுத்ததெல்லாம் தெரியுமா நான் இலங்கைக்கு லங்கைக்கு போகும்போது தடுத்து போட்டான் அப்புறம் கேஸ் போட்டு ஜெயிச்ச அப்புறம் போனேன் பொண்டாட்டி எல்லாம் சண்டை பிடிச்சுக்கிட்டு ரோட்ல சுத்துறாளுக்கு பாருங்க அதில் போய் கேசப்படி ஆசிரியர் மாதிரி அது இருக்கிறது அதாவது கொஞ்சம் ஒரு எழுதிக்காங்களா என்ன கேஸ் நடக்கும் கேஸ் நடக்கும் கேஸ் என்ன இப்ப நம்ம ஒருத்தனை கொலை பண்ணி போடுறோம் செத்து போயிடுறேன் அவன் செத்து போயிட்டதுக்காக கேஸ் நின்று தான் போயிட குற்றம் குற்றம் தானே அது மாதிரி அது ஏதாவது கேஸ் நடக்கிறது நடத்துவானுங்க கேஸ் ஜெயிக்க மாட்டானுங்க

ரெண்டு பேரும் ஒன்னாச்சும் தான் ஜெயிச்சுக்காங்க ரெண்டு கட்சி ஆனா ஜாத்தாள ஜெயிச்சாலும் ஒரு கட்டத்தையும் சேரமாட்டாங்க அது தனிமை தான் நினைப்பாங்க அது தனிமை தான் நினைப்பாங்க ஒரு இந்த கட்சியும் வேற மாட்டாங்க அந்த கட்சியும் வேற மாட்டாங்க

சரிவா சாங்க வாங்க ஒருத்தருக்கு சாப்பிட போயிட்டாங்க என்ன பண்ண அந்த பஞ்சாயத்து போட்ட இன்னும் வரல இன்னைக்கு அப்ப எங்க போயிருப்பான் வாங்க